அன்பான யூடியூப் நண்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்று வாழ்த்தி தை மாத ராசி பலன்களை இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. உத்தராயண காலத்தினுடைய முதல் மாதம் இதுதான் வந்து தை மாதம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு சூரியனுடைய வெப்ப அளவு அதிகமாக இருக்க போது இந்த தை மாதத்துல வந்து நம்மளுக்கு மிகவும் ஒரு சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் நிறையவே இருக்குது. தை பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு என்று. அதே போல வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாதம் இது. முருகனை வழிபாடு செய்யக்கூடிய தை பூசம், அடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய தை அமாவாசை, அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய தை வெள்ளி, சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ரத சப்தமி, செவ்வாய்க்கிழமையை வழிபாடு செய்யக்கூடிய வீரபத்ர வழிபாடு என்று ஒரு வழிபாட்டுக்கான ஒரு மாதம். அதே போல வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்வுகள் வந்து செய்வதற்கு உகந்த மாதம். அப்போ வந்து வீடே வந்து ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு பூதாகலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அப்ப இந்த தை மாதத்துல கிரகங்கள் சூரியன் வந்து மகரத்துக்கு வருவார். மகர சங்கராந்தி, அதாவது மகரத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிக்கு எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாங்க. விருச்சகம் ராசி கால சக்கரத்திற்கு விருச்சகம் எட்டாம் வீடாக வரும். செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. எட்டாம் வீடு அப்படிங்கிறதுனால நிறைய போராட்டங்களையும் துன்பங்களையும் கடந்து வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறீங்க விருச்சகம் ராசியில பிறக்கிறவங்க. விருச்சகம் ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து மேஷத்திற்கும் அதிபதியாக வருவார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவகத்திற்கும் அதிபதியாக வர்றாரு. அதனால பொதுவாக விருச்சகம் ராசியில பிறக்கிறவங்களுக்கு எதிரி வந்து வெளியில இருந்து இல்ல, நீங்களே உங்களுக்கு எதிரி. நீங்களே வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய தவறான அணுகுமுறை, ஒரு தவறான ஒரு முடிவெடுக்கிறது வாழ்க்கையில, இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, உங்களோட யார்கிட்ட நீங்க வந்து பேசுறதா இருந்தாலும் சரி, அந்த ஒரு வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. இப்ப யார்ட்டையாவது ஒருத்தர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ தொழில் சார்ந்த இடங்கள்லயோ அவங்ககிட்ட முகத்துக்கு நேரா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய பேச்சு உங்களுடைய பேச்சு வேற மாதிரி இருக்கும். ஆனா ஆஹ் உங்களுடைய மனதுக்குள்ள வேற ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது உங்களுடைய எண்ணங்கள் வேறையா இருக்கும், ஆனா நீங்க பேசுற வார்த்தைகள் வேறையா இருக்கும். இதுதான் உங்களுடைய இந்த தவறான இந்த அணுகுமுறை தான் உங்களுடைய துன்பத்திற்கே பின்னால கால காரணமாகிவிடும். அதாவது ஒரு த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சரியான ஒரு சாய்ஸ் நீங்க வந்து சூஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல செவ்வாய் வந்து ராசிநாதன் வந்து பத்தாம் பாவகத்துல சிம்மத்துல இருந்தாரு, திக்பலமா இருந்தாருன்னா ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, உத்தியோகம், அரசு சார்ந்த துறையில, அரசியல் போன்ற விஷயங்கள்ல எல்லாம் ஒரு பெரிய அளவுல ஒரு தலைமை பொறுப்பெல்லாம் வருவதற்கு, அதாவது மற்றவங்களுக்கு கட்டளையிடுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அதிகார பொறுப்புல இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். செவ்வாய் வந்து வாக்கியஸ்தானத்துல கடகத்துல பாத்தீங்கன்னா அவர் நீசமாவார். அவர் நீசம் ஆயிட்டாரு அப்படின்னா அட்லீஸ்ட் நீச பங்கம் ஆகணும். சந்திரன் அட்லீஸ்ட் வலுவா இருக்கணும். அதே போல அவர் அட்டமத்துல மறைகிறாரு அப்படின்னா கூட உங்களுக்கு குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கணும். குரு சுக்கிரன் தொடர்புல செவ்வாய் இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஐந்தாம் பாவகம் மீனத்துல அவர் திரிகோணம் ஏறலாம். அதுவும் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாகவே இருக்குங்க. விருச்சகம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் மகரத்துல வந்து உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் மூன்றாவது வாரத்துக்கு மேல அவர் வந்து உச்சம் அடைகிறாரு. அது வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ராசிநாதன் வலுக்கிறாரு. அப்ப வந்து நீங்க உங்களுடைய எண்ணத்துல, உங்களுடைய குறிக்கோள்ல, லட்சியத்துல நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியில எல்லாம் ஒரு வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு விருச்சகம் ராசிக்கு. அடுத்து வந்து உங்களுக்கு தொழில் காரகன் சூரியன் மகரத்துக்கு வர்றது, முயற்சிகள் தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இது வரைக்கும் எந்த விஷயங்கள்லாம் இழுவையில இருக்குது, ஒரு சரியா நடக்கல, முயற்சி பண்றீங்க எதுவும் நவலல, அதாவது ஒரு கிணற்றுல போட்ட கல்லாகத்தான் இருக்குது விஷயங்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக அமையும். இந்த மாதம் வந்து முயற்சி ஸ்தானத்துல சூரியன் புதன் செவ்வாய் இணைவு இருக்கும். சூரியன் செவ்வாய் புதன் இணைவு வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்துல இருப்பதனால உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த இடங்கள்ல, உத்தியோகம் பண்ற இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில எதிர்ப்புகளையும் சமாளிக்க வேண்டி வரும். அதுவும் ஒரு நீங்கள் வந்து கொஞ்சம் கவனத்துல வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்த மாதம் வந்து சுக்கிரன் வலுவா இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டாரு, உங்களுடைய கலஸ்திர காரகன். அப்ப வந்து உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரும். நீங்க வந்து ஒரு தொகை வந்து ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு வரல, வர வரதுக்கு இழுப்ப இழுபறியா இருக்குது, வரல அப்படின்னா இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல சுக்கிரன் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் அதெல்லாம் கிடைக்கும். ஒரு நிம்மதியான ஒரு இது வரைக்கும் சரியா தூக்கம் கூட இல்லாம நீங்க தவித்திருக்கலாம், அதெல்லாம் இப்ப வந்து மாறும். இப்ப வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தாட் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. விருச்சகம் ராசிக்கு வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய அடிபட்டு அடிபட்டு இது நடக்குமோ நடக்காதோ, நல்லது நல்லது நடக்குமா, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோமே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். சனி வந்து ராசியை பார்வை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து அந்த சனியின் பார்வையில நீங்க இருக்கீங்க அப்படிங்கறதுனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வருது. அப்ப வந்து நீங்க வந்து ஒரு நெகட்டிவ் தாட் வருது அப்படின்னா அதை வந்து நீங்க எப்படி ஓவர் கம் பண்ணலாம்னா இறை வழிபாடு மட்டும்தான் அதுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். இறை வழிபாடு செய்ய செய்யதான் அது வந்து உங்களுக்கு வந்து படிப்படியாக அது குறையும்.
மனதுல வந்து ஒரு விரக்தி மனப்பான்மையிலேயே நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மோசமான ஒரு தசை இருந்ததுன்னா இந்த இதனுடைய பாதிப்பு என்பது கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் நல்ல தசை தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தெரியாது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பேர் வந்து ஒரு சிக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கும் விருச்சகம் ராசிக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிர தனஸ்தானத்துக்கு சுக்கிரன் வருவது உங்களை பொறுத்தவரை ஒரு நல்ல அமைப்பு. நண்பர்கள் கூட்டு தொழில் செய்யறவங்க மூலமாக நன்மைகள் அதிகமாக இருக்கும். அழகு சா அதாவது சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும். அழகு கலை, அதே போல வந்து இந்த துணிக்கடை வச்சிருக்கீங்க, ஒரு சின்னதா ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது, அதெல்லாம் ஒரு சின்னதா ஒரு ரெஸ்டாரண்ட், அதெல்லாமே இந்த மாதத்துல ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ஒரு கலைத்துறையில இருக்கீங்க, ரொம்பவும் சிறப்பா வந்து செயல்பட முடியும். இந்த மாதத்தை பொறுத்தவரை செவ்வாய் உச்சம் அப்படிங்கும் பொழுது மூன்றாம் பாவகத்துல அவர் உச்சமா இருக்கிறாரு. அப்ப வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகளினுடைய ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே நேரம் செவ்வாய் உச்சம் அப்படிங்கும் பொழுது அவருடைய காரத்துவம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முன்கோபப்படுறது, மற்றவங்களை வந்து ஒரு டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்ப வந்து அந்த இடங்கள்ல எல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கும். யாரையும் நீங்க டாமினேட் பண்ண நினைச்சீங்கன்னா அந்த இடத்துலதான் பிரச்சனையை சந்திப்பீங்க. விரு விருச்சகம் ராசிக்கு இப்போது இருக்கக்கூடிய ஒரு கிரக பொசிஷனை பார்க்கும் பொழுது குடும்பக்காரகன் ஆறுல மறைந்திருக்கிறாரு. ஆனா குடும்ப ஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்திருக்கிறாரு இந்த மாதத்துல. அப்ப வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா, குடும்ப உறவுகளுடைய சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறி குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக ஏதோ ஒரு அனுகூலம் இருக்குது இந்த மாதத்துல அப்படிங்க வந்து குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நல்லா பூர்த்தி செய்வீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆடை ஆபரணம், வண்டி வாகன யோகம்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகம். ஒரு சிலருக்கு வந்து வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற விஷயங்கள்ல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, படிப்பு சார்ந்து போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் என்பது அதிகம். இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டாம் இடங்கள் கனெக்ட் ஆகுது. ஒரு சிலருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க, இந்த விஷயம் இப்படி ஒரு நல்ல உம் விஷயமா திரும்ப போகுது அப்படின்னே தெரியாது. பாத்தீங்கன்னா சடனா உங்களுக்கு சாதகமா திரும்பி விடும். அது வந்து இந்த மாதத்துல அதான் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகமும் இந்த மாதம் வந்து விருச்சகம் ராசிக்கு இருக்குதுங்க. இந்த மாதம் மாணவ மணிகளை பொறுத்தவரை முயற்சி ஸ்தானத்திலே சூரியன், புதன், செவ்வாயெல்லாம் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப போக்கஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதத்துல உங்களுடைய பள்ளி கல்லூரிகள்ல இந்த மாதம் வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ரொம்பவும் அட்டகாசமா எழுதுவீங்க. ஒரு ஃபியூச்சர் பற்றி ஒரு பிளான் டிசிஷன் எடுக்கணும், நெக்ஸ்ட் என்ன படிக்க போறோம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குன்னா இந்த மாதம் நீங்கள் பெர்ஃபெக்டா செய்யலாம். ராசிநாதன் வலுவா இருக்கிறதுனால உங்களோட மனதுல வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதெல்லாம் இந்த மாதத்துல வந்து ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல நண்பர்களினுடைய ஒரு சப்போர்ட் இருக்குது இந்த மாதத்துல. நண்பர்களினுடைய சப்போர்ட் இருக்குது. அதற்காக நண்பர்களோடு ரொம்பவும் சுற்ற வேண்டாம். கல்வியிலையும் கொஞ்சம் கண் வைத்துக் கொள்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பெண்கள் பெண்கள் வந்து விருச்சகம் ராசி பெண்கள் வந்து ரொம்பவும் நல்லா இருப்பீங்க. ஏன்னா குடும்ப ஸ்தானத்திலே சுக்கிரன் வர்றாரு, பெண்கள் சப்போர்ட் கிடைக்கும், ஆஹ் வீட்டுல வந்து வாழ்க்கை துணையினுடைய சப்போர்ட் கிடைக்குது. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை வந்து குடும்ப குடும்பத்திற்காக எங்கேயோ வந்து ஏதாவது பொருட்கள் வாங்குவது, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் வாழ்வது, உங்களுடைய தேவைகளை நல்ல விதமாக பூர்த்தி செய்து கொள்வது, எங்கேயாவது ஒரு சின்னதா ஒரு டூர் போயிட்டு வர்றது, இதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கும். பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் வந்து நல்ல ஒரு சுகத்திற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் நீங்கள் வந்து செல்ற செல்ற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து விரயங்கள் இருந்தாலும் கூட அது வந்து உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குது. பெண்களை பொறுத்தவரை குடும்ப சப்போர்ட் இருக்குது. சுக்கிரன் வலுத்துட்டாலே வந்து குடும்பத்துல ஒரு நிம்மதி சந்தோஷம்லாம் வந்துரும். வாழ்க்கை துணையோடு பெரிய அளவுல தகராறுலாம் இல்லை இந்த மாதத்துல. உம் ஒரு நல்ல விஷயமாகத்தான் தெரிகிறது. கையில நல்ல ஒரு பணம் புரளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தனஸ்தானத்துல சுக்கிரன் இருப்பதனால இந்த மாதம் வந்து பெண்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முகத்துல வந்து ஒரு சின்னதா ஒரு புன்னகையாவது தெரியுது இந்த மாதத்துல. அது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். ஓவராலா விருச்சிகம் ராசியை பொறுத்தவரை இந்த தை மாதம் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகுது ஒண்ணு. அடுத்து வந்து தொழில் சார்ந்த இடங்கள்ல நீங்கள் வந்து ஒரு இப்ப ஒரு உயர்வை எதிர்பார்க்கீங்க, ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கீங்க அப்படின்னா அது வந்து இந்த மாதத்துல நடக்கும். நீங்களே ஒரு தைரியமா ஒரு த ஒரு தன்னம்பிக்கையோடு ஒரு அதிகார தோரணையோடு எல்லா விஷயமே பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சாதகமாக தொழில் சார்ந்த இடங்கள்ல நிறைய விஷயங்களை உங்களால சாதித்து கொள்ள முடியும். சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். அப்ப வந்து பொருளாதாரத்துல பொருளாதார சிக்கல் இல்லை இந்த மாதத்துல. கையில நல்ல ஒரு பணம் புரளக்கூடிய ஒரு நேரமாக இருப்பதனால விருச்சிகம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து பரவாயில்ல. கடந்த மாதங்களை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த மாதம் எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ராசிநாதன் வலுவாக இருக்கிறதுனால மனம் தைரியமா இருக்குது, முகமே வந்து ஒரு பிரைட்டா இருக்குது. ஒரு சந்தோஷத்தை வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக விருச்சிகம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் இருக்கிறதுங்க. சூரியன் மூன்றாம் பாவகத்துல வர்றது வந்து உங்களுக்கு அரசு சார்ந்த முயற்சிகள் பலிதமாகும். ஒரு அரசு வேலைக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் ரொம்பவும் அட்டகாசமா நீங்க வந்து அந்த ப்ரிப்பரேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு வந்து அரசு சார்ந்த துறை நல்லா இருக்கு. புதன் வலுக்கிறதுனால தனியார் துறையில இருக்கிறவங்களும் நல்லா இருக்க முடியும். அட்வர்டைஸ்மெண்ட் போன்ற துறையில இருக்கிறவங்களும் இந்த மாதத்துல உங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், தகவல் நுட்பத்துறை எல்லாமே ஒரு சிறப்பா நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே விருச்சிகம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் இருக்குதுங்க. இந்த மாதம் எந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் உச்சம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய இயல்பான குணத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்த வேண்டும். யார்கிட்டையுமே கொஞ்சம் கனிவாக இதமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வது இந்த மாதத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் வலுவா இருக்கிறதுனால ரொம்பவும் சுகமா சந்தோஷமா நிறைய ஒரு அதாவது ஒரு கொஞ்சம் ரொமான்டிக் மூட்ல இருக்கலாம் விருச்சிகம் ராசிக்காரங்க. குடும்பத்துல ஒரு நல்ல பிரிந்திருந்த உறவுகள், பிரிந்திருந்த கணவன் மனைவியர் சேரலாம், பிரிந்திருந்த உறவுகளை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல தருணமாக இருக்கும். குடும்பத்துல ஒரு நிறைய சுப நிகழ்வுகள் நடக்கும் இந்த மாதத்துல. அப்ப வந்து அதெல்லாம் இந்த மாதத்துல வந்து ஒரு அடிஷனலா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களாகத்தான் இருக்குங்க. இந்த மாதம் வந்து நீங்க வந்து முருகர் வழிபாடே செய்யுங்க. முருகர் வழிபாடு செய்வது இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து மென்மேலும் வெற்றியை கொடுக்கும். செவ்வாய் ஏற்கனவே வலுத்திருக்கிறாரு, நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்வது உங்களுக்கு பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும். பொருளாதார சிக்கல், கடன் தொல்லைகள் வந்து விலகும். செவ்வாயை நீங்க வழிபாடு செய்ய செய்ய கடன் பிரச்சனைகள் விலகும். வேலையில உத்தியோகத்துல எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக சந்திப்பீங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.